காரிமீன், கடன் பட்டவர்கள். கடன் பட்டவர்கள்னா என்ன அர்த்தம்னா, கடனாளியா ஒருத்தர் இருக்கிறார். என்னப்பா கடன்? இல்ல அவர் வந்து பெரிய பிசினஸ் மேன், இப்போதைக்கு ஒரு கைமாத்தா ஒரு ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா, சரி கடன் பட்டிருக்கிறாரு, இவருக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம்னு அந்த கவனத்துக்கு அவர்கிட்ட போய் கொடுத்துடக்கூடாது. கடன் பட்டவர்கள்னா யாருண்டா, பிசினஸ்ல ரொட்டேஷனு கைமாத்து வாங்குறாங்கல்ல, சோர்ஸ் எல்லாம் இருந்து அவங்க அந்த லிஸ்டுக்குள்ள வரமாட்டாங்க. அது நாளைக்கு லாபம் வரும் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவார் இருந்தாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு அம்பானி கூட தான் கடன் இருக்கு, இருக்கா இல்லையா? பேங்க்ல அதானிக்கு இருக்குதா இல்லையா? கடன் பட்டிருக்கிறாங்க. ஆமா, ஒஃபில் காரி மீனங்கிற அல்லா அவருக்கு ஒரு ஜகாத்தை கொடுத்து விடலாமே அப்படிலாம் கொடுக்க முடியாது. சரியா? ஒரு கடனை வாங்கினார், ஒரு ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினார். அந்த ஒரு லட்ச ரூபா கடனை அடைக்கிறதுக்கு அவர்கிட்ட எந்த சோர்ஸுமே இல்லை. டெய்லி வேலைக்கு போறாரு, ஒரு ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறாரு, மாசம் பதினஞ்சாயிரம் ரூபா அதை வச்சு அவருடைய குடும்பத்துல ஓட்டிக்கிறாரு, சாப்பிடுறாங்க, ஏதோ சின்ன சின்ன செலவுகள் பண்றாங்க, அவ்வளவுதான். வேற எந்த சோர்ஸுமே அந்த ஒரு லட்சத்தை அடைக்கிறதுக்கு இல்லை. சரி, அப்படின்னா இவருக்கு நம்ம கொடுக்கலாமான்னா ஜக்காத்துடைய பணத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம், தாராளமாக அவர்களுக்கு கொடுக்கலாம்.